தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற எந்த துறையிலும் இல்லாத ஒரு விஷயம் இருக்குது. அதை வந்து என்னன்னா ஒற்றுமை இல்லை அப்படிம்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உண்மைதான் அப்படி சொல்கிற மாதிரி அடிக்கடி சில பல சம்பவங்கள் நடக்கும். அதாவது நம்ம super star rajinikanth இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஐம்பதாவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறார். தன்னுடைய coolie படத்தையும் ரிலீஸ் செய்கிறார். இப்போ ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகள், அதாவது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் ஆகட்டும், முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், தேமுதிகவின் தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் ஆகட்டும், இன்னபிற அரசியல்வாதிகளாகட்டும், தொடர்ந்து ரஜினிக்கு இந்த ஐம்பதாவது வருட வருடத்தை அபார சாதனையை தொடர்ந்து புலங்காயுதத்தோட பாராட்டிட்டு இருக்காங்க. இவங்க மட்டுமா, கவி பேரரசு வைரமுத்து, இன்னும் நிறைய பேர், சிவகார்த்திகேயன், ஏன் பாலிவுட்ல இருக்கிற ஹிருத்திக் ரோஷன் கொண்டு பாராட்டுறாங்க, வாழ்த்துறாங்க. ஆனால் என்ன ஆச்சோ தெரில, நம்ம தமிழ் சினிமாவில் இருக்க மற்ற நடிகர்கள்லாம் அப்படியே சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க. என்னடா அது அப்படின்னு பார்த்தா யாரும் ரஜினிக்கு மருந்து கூட பாராட்ட மாட்டாங்க. அது என்ன காரணம், என்ன அரசியல்னு தெரியல. அதனால தான் ஆரம்பத்தில் ஒற்றுமை இல்லைன்னு சொன்னேன். இதே இவங்க தான் கேப்டன் அவர்கள் மறைந்த போது பெருசாக ரியாக்ட் பண்ணவே இல்லை. அதற்காகவே சூர்யா போன்ற பல ஹீரோக்கள் வந்து இன்றளவும் விமர்சிக்கப்பட்டு வருகிறார்கள். அஜித்தெல்லாம் கேட்கவே தேவையில்லை. அன்னுடைய மகள் பிறந்தநாள்னு துபாயில் டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தார். ஸோ அப்படிப்பட்ட இண்டஸ்ட்ரி தான் இது. இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா கடும் எதிர்ப்புகள் நிலவிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரஜினிக்காக மட்டும் கிடையாது, ரஜினியே ஒரு விஷயத்தை வந்து மறந்து பேசியிருக்காரு. jailer படத்தோட ஆடியோ லான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அவரே என்ன சொன்னார்னா, அதாவது மற்ற லாங்குவேஜ் எல்லாம் பெரிய பெரிய வெற்றி படங்கள் வருது, ஒரு காந்தாரா ரிலீஸ் ஆகி சக்கபோர்டு போடுது, இன்னொரு பக்கம் பாகுபலி டூ ரிலீஸ் ஆகி சக்கபோர்டு போடுது, இன்னொரு பக்கம் கேஜிஎஃப் டூ சக்கபோர்டு போடுதுன்னு சொன்னவர் அதே டைமில் சக்கபோர்டு போட்ட கமலோட விக்ரம் டூவையோ ஏன் பொன்னியின் செல்வன் படத்தையோ அவர் மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ மற்ற லாங்குவேஜில் இந்தந்த படங்கள்லாம் வெற்றி அடையுது, தமிழில் அப்படி இல்லையேங்கிற மீனிங்கில் அவர் சொல்லிட்டு அந்த வெற்றியை jailer பெற வேண்டும் அப்படிலாம் பேசினாரே, இப்போ அவர் மட்டும் கரெக்டாக இருக்காரா அப்படின்னு திருப்பி பதில் கேள்வியும் கேட்குறாங்க. ஸோ அதால தான் சொல்கிறோம், காமனாகவே ஒற்றுமை இல்லை, அது தற்செயலாவா அது வந்து திட்டமிட்டதா அப்படின்னு தான் தெரியல. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரஜினியை பாராட்டாத சிறு நடிகர்கள் முதற்கொண்டு நடுத்தர ஹீரோக்கள் முதற்கொண்டு அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதில் ஏதாவது பாலிடிக்ஸ் இருக்குமா, இல்லை அலட்சியமா, இல்லை ஒரு மூத்த நடிகருக்குரிய மரியாதையை கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த இயல்பான ஒரு என்ன சொல்கிறது ஒரு தன்மை கூட அவங்களுக்கு இல்லையா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்குது. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.